Hello friends, welcome to Nellai Seemai Samayal. நம்ம வீட்டிலலாம் பெரிய பிரச்சனையாக இருக்குது இந்த கரப்பான்பூச்சி தான். அதுவும் இந்த ஜெர்மன் கரப்பான்பூச்சி இருக்கு பாருங்க, அதோட தொல்லை தாங்கவே முடியாது. பகலெல்லாம் வராது, ராத்திரி தான் வெளியே வரும். kitchen இல் ஒரு இடம் விடாது. கழுவுன பாத்திரம், கழுவாத பாத்திரம், ஸ்டவ்வு, டைனிங் டேபிள் எந்த இடமும் விடுறதில்ல. ஒரே டான்ஸ் தான். நம்ம வந்து லைட்டை போட்டவுடனே ஓடிடுது. அதை அடிக்கவும் முடியாது, எப்படி எங்கே ஓடுதுன்னே சொல்ல முடியாது. முதல்ல எங்கள் வீட்டில் இந்த கரப்பான்பூச்சியே கிடையாது. இப்போவும் பெரிய கரப்பான்பூச்சிலாம் கிடையாது. இந்த ஜெர்மன் கரப்பான்பூச்சி எப்போ எங்கேருந்து வந்துச்சுனே தெரில. ஏதோ மசாலா ஜாமான் வாங்கின சாக்கு பையில இருந்து தான் வந்ததுன்னு நினைக்கிறேன். நானும் ரொம்ப க்ளீனாக வச்சுப்பேன், ஆனாலும் எப்படியோ வந்துருச்சு. இதை ஒழிக்கிறதுக்கு வந்து இந்த யூடியூப்பில் பார்த்து நிறைய நானும் ட்ரை பண்ணேன். இந்த கால்பால், போரிக் ஆசிட் அதெல்லாம் வந்து கோதுமை மாவில் பினஞ்சி குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி செல்ஃப்லலாம் போட்டு போட்டு வச்சேன். ஆனால் அதுக்கு எந்த யூஸ் ஆகலை. அதுக்கெலாம் இது அடங்குற மாதிரியே தெரில. இது இதை சாப்பிடவும் இல்லை, இது சாகவும் இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவேன்னா, kitchen செல்ஃபெல்லாம் ஒரு நாலு நாளைக்கு ஒருக்கா தொடச்சி க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி அந்த கரப்பான்பூச்சியெல்லாம் கொன்னுக்கிட்டு இருந்தேன். அதுவும் வேலைக்கு ஆகலை. இப்போ மார்க்கெட்லலாம் கிடைக்கிற ஸ்ப்ரேயெல்லாம் அடித்தா அந்த திங்ஸ்லலாம் அந்த ஸ்ப்ரே படும், அந்த ஸ்மெல் அப்படியே அது உள்ளேயே நிற்கும். சில பேருக்கு அது ஒத்துக்கிடாது, இந்த ஸ்மெல்லு பிடிக்காது, அது நல்லதும் இல்லை. ஜெல் டைப்பில் தேடினா ஜெல் டைப்பில் அட்வர்டைஸ்மெண்ட் மட்டும் தான் போடுறாங்க. அது கடையில் எந்த கடையிலையுமே அவைலபிளாக கிடைக்கிறதும் இல்லை. அதுக்கப்புறம் அப்படியே மீஷோவில் ஒரு நாள் ஸ்க்ரோல் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் இந்த இது வந்துச்சு. ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, ஒரு ப்ராடக்ட் வந்து எண்பத்தி ரெண்டு ரூபா தான். ஜிபேயில் பே பண்ணி வாங்கினா எண்பத்தி ரெண்டு ரூபா தான், ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. பாட்டில் என்னவோ குட்டியாக தான் இருந்துச்சு, ஆனால் அதோடய எஃபெக்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ராத்திரி போல் நம்ம படுக்கும்போது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அங்கங்கே ஒரு குட்டி குட்டி டாட்டாக வச்சா போதும். காலைல எழுந்துச்சி பார்க்கும்போது அதெல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா செத்துருக்குது, சாப்பிட்றதும் தெரியுது, அங்கங்கே செத்து கிடக்கிறது தெரியும். பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து நைட்டு வந்து இதே மாதிரி செல்ஃப் மேலே அது எங்கெல்லாம் லாந்ததோ அங்கே ஃபுல்லாக குட்டி குட்டி ட்ராப்ஸாக வச்சுருந்தேன். அதே மாதிரி இந்த செல்ஃபுக்குள்ளெல்லாம் எல்லாம் அந்த மாடர்ன் kitchen இல் வந்து டோர் டோராக இருக்கிறதெல்லாம் திறந்துட்டு உள்ளேயும் ஒரு ட்ராப் ட்ராப்பாக வச்சோம்னா அதெல்லாம் சாப்பிட்டு எல்லாமே நல்லா செத்து போயிடுச்சு. தொடர்ந்து ஒரே நாளில் வச்சா எல்லாம் செத்து போகாது. தொடர்ந்து ஒரு நாலு நாள் வச்சிங்கன்னு வச்சுக்கிடுங்களேன், டெய்லி நைட்டு நைட்டு வச்சிங்கும் போது அது எல்லா கரப்பான்பூச்சியுமே கொன்னுடலாம். அப்புறம் கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் கழித்து ஒன்று ரெண்டு முட்டை எங்கேயாவது இருந்து வந்துச்சுன்னா திரும்ப ஒரு அட்டை வச்சுக்கிடுங்க. எனக்கு இது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. எனக்கு தெரிஞ்ச விஷயம் உங்களுக்கும் தெரியணுங்கிறதுக்காக இது கொடுத்துருக்குறேன். இந்த ப்ராடக்ட் வந்து கெமிக்கல் தான். இது குழந்தைங்கக்கிட்டேயோ பெரியவங்களுக்குமே இது நம்ம தொடுறதோ வாயில் வைக்கிறதோ கை வைக்கிறதோ இருக்கக்கூடாது. வச்சுட்டு நைட்டு வச்சுட்டு காலையில் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடணும். குழந்தைங்கக்கிட்ட கண்டிப்பாக கொடுக்காதீங்க. குழந்தைங்க கைப்படுற மாதிரி இடத்துலையும் வைக்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரொம்ப ஸ்மெல் இல்லை, எதுவுமே இல்லை, ரொம்ப நல்லாயிருக்கு. எல்லாமே செத்து போயிடுச்சு. இப்போ வந்து ஜெர்மன் கரப்பான்பூச்சி இல்லாமல் போயிடுச்சு. இந்த ப்ராடக்ட் வந்து கண்டிப்பாக கெமிக்கல் தான். ஆனால் அந்த டப்பாவில் எழுதியிருக்கலாம் ரொம்ப குட்டி குட்டி எழுத்தாக இருக்குது, நம்ம கண்ணுக்கே தெரில. இந்த ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ்லேயும் அதில் என்னென்ன ப்ராடக்ட்டுன்னு எதுவுமே எழுதலை. அதனால் நீங்கள் வந்து இதை இதை கொஞ்சம் சேஃபாகவே ஹேண்டில் பண்ணிக்கிடுங்க. குழந்தைங்க கையில் படாத மாதிரி, நம்ம கையிலையுமே படாத மாதிரி வச்சுக்கிடுங்க.
அப்படின்னா தான் இது வந்து நமக்கு சேஃபாகவும் இருக்கும். ஏன்னா அதோட பேர் எதுவுமே நமக்கு தெரியலை. மீஷோவில் வந்து இது இப்போ அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் தான் இருக்குது. நல்ல ப்ராடக்ட் அப்படிங்கிறதுனால நினைக்கிறேன். இதோட உங்களுக்கு வந்து இதோட கோட் நம்பரை வந்து கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு கமெண்டில் வந்து ஃபஸ்ட் கமெண்டில் எழுதிடுறேன். அதே மாதிரி இதோட சப்ளையர் பேரையும் எழுதிடுறேன். ஏன்னா இதே ப்ராடக்ட் வந்து நிறைய பேர் சப்ளை பண்ணுறாங்க, சப்ளையர் கொடுக்குறாங்க. நான் வாங்கின சப்ளையர் பேரை உங்களுக்கு வந்து பென்சி இ காமர்ஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேர், அந்த சப்ளையர்கிட்ட தான் நான் வாங்கியிருக்கேன். நீங்களும் அதே ஆள்கிட்ட வாங்கினீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வேறு எதாவது வாங்கிட்டு சாகலைன்னு என்கிட்ட வந்து கே சொல்லாதீங்க, கமெண்டில் வந்து சொல்லாதீங்க. அதனால் நம்ம மீஷோவில் எப்போ எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் சப்ளையரை பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு எந்த லிங்க் கொடுத்தாலும் அதே லிங்கில் போய் அதே சப்ளையர்கிட்ட வாங்கினா மட்டும் தான் உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் மாற்றி வாங்கினீங்கன்னா இந்த ப்ராடக்ட் அதே அளவுக்கு ஒரிஜினலாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you, நன்றி.